நான் மேடையில் பார்த்தேன், அதிக மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்தார்கள். அன்பான ஒரு வேண்டுகோளை இந்த மேடையில் வைக்கிறேன். அதிகமான மதிப்புள்ள ஒரு பிள்ளையையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுங்கள்.
இணையத்துல இந்த காணொலியை பார்க்க நேர்ந்தது. அவர் சொல்லுகின்ற வார்த்தையில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள், மாச்சரியங்கள் மறைந்திருக்கிறன. தெளிவாக கூறுகிறார், நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு மட்டும் பரிசு கொடுக்கப்படுகிறது, நல்ல மதிப்புள்ள மாணவர்களுக்கு எல்லாம் மறுக்கப்படுகிறது என்று. ஆமா, ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்க என்ன நடக்கும்? முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண், மூன்றாம் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஆனால் விளையாட்டிலோ அல்லது ஒழுக்கத்திலோ சுயத்தன்மையிலோ நல்ல மாணவனாக இருக்கக்கூடியவனுடைய மதிப்பு குறைத்து மதிப்பிடப்படும். எனவே அவ்வாறான ஒரு சூழலை தவிர்த்துருங்க. உங்க பள்ளிக்கூடத்துல மார்க் எடுக்காம ஒரு பையன் சுய ஒழுக்கத்துல ஒரு விளையாட்டுல மற்றதுல வந்து நல்லா இருக்கிறானா, பிறருக்கு முன் உதாரணமா இருக்கிறானா? பிறருக்கு முன் உதாரணம் என்பது படிப்பில் மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் தான் குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்திலையும். அப்படியான மாணவனையும் தேர்ந்தெடுங்கள், அவனுக்கும் பரிசு கொடுங்கள், அவனையும் ஊக்கமளியுங்கள், அவனுக்கு அது ஊன்றுகோலாக இருக்கும்னு சொல்றார். நிஜமான்மே அதுதான். இனியாவது உங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல நல்ல மாணவர்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான ஒரு பரிசையும் கொடுங்கள். அந்த மாணவனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசு பெரும் ஊன்றுகோலாக மாறும். அது ஒரு சமுதாயத்திற்கான மாற்றமாகவும் எடுத்துக்காட்டாகவும் மாறும். இங்கு சாதிக்க முடியும் என்ற எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். கல்வி மட்டும் ஆயுதம் அல்ல, எல்லாம் தான் ஆயுதம். கல்வி முன்னாயுதம். நல் மதிப்பெண்கள் எடுப்பது மட்டும் ஆயுதம் அல்ல, நல் பண்பையும் வளர்ப்பது ஆயுதம். அந்த ஆயுதத்தை ஆசிரியர்களால் மட்டும்தான் மாற்ற முடியும். எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் யோசிச்சு பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்கட்டுமே. நல்ல மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு டெய்லி ஸ்கூலுக்கு வரக்கூடிய பையனா, அல்லது பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய பையனா, ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய பையனா, சக மாணவர்களிடத்திலே மதிப்போடு நடக்கக்கூடிய ஒரு பையனா பார்த்து அவனுக்கு பரிசு கொடுங்களேன். ஒரு முன்னுதாரணமாக நாம இருந்து விடுவோமே.